ஹலோ.
ஹலோ, வித்யாசங்கர் சாரா?
ஆ, சொல்லுங்க.
சார், என் பையன் தூங்கி ரெண்டு நாள் ஆகுது சார். அவனுக்கு மண்டே தான் sir maths exam, maths test. ஆனா அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடியே அவன் வந்துட்டு ஆஹ் இவ்ளோ இவ்ளோ ஸ்ட்ரெஸ் பண்றது என்னால பார்க்க முடியல சார்.
ஓகே, என்ன என்ன படிச்சிட்டு இருக்காரு உங்க சன் மேடம்?
ஆஹ் என் பையன் பேரு ஹரிஷ் சார். அவர் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அவருக்கு பிப்ரவரியில தான் எக்ஸாம். ஆனா இப்பவே அவரு அவரு நைட் தூங்காம இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
எப்படி ஸ்கோர்ஸ்லாம் எப்படி ப- நல்லா ஸ்கோர் பண்ணுவாரா, இல்ல ப- அவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டும் ஸ்கோர்ஸ் கம்மியா இருக்கா? What is ஸ்பெசிபிக்லி என்ன சேலஞ்சு?
இல்ல சார், என் பையன் என் பையன் ரொம்ப நல்லா படிப்பான் சார்.
ஓகே ஓகே அண்ட் மேக்ஸ்னா மட்டும் கொஞ்சம் மேக்ஸ்லி scores are good, is it?
மேத்ஸ்ல நல்ல ஸ்கோர் வாங்குவான் சார். ஆனா மேத்ஸ் எக்ஸாம் எப்பெல்லாம், மேத்ஸ் டெஸ்ட் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் சாட்டர்டே சண்டே தூங்கவே மாட்டான் சார். என் பையன் weekend வந்து வீட்ல தூங்கணும், நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கணும் தான் சார் நான் நினைக்கிறேன்.
Okay
ஆனா தூங்கவே மாட்டான் சார் அவன்.
ஓகே, இப்படி இது இது பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப அந்த பப்ளிக் எக்ஸாம்னு சொன்னாலே ஒரு எல்லாருமே இந்த ஒரு மாதிரி ஒரு அஹ், கஷ்டமான ஃபேஸ் தான் நிறைய.
அதை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
Not only ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, ஈவன் நீங்க சொல்ற மாதிரி பேரண்ட்ஸ், மதர்ஸ், ஃபாதர்ஸ், என்டையர் ஃபேமிலியே வந்து அஹ், ஒரு இது நிறைய stress, they they go through lot of stress. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு மேடம். பிரைமர்லி ஒன் is எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே படிச்சிடறாங்க. அதுவும் இப்போ உங்க சைல்டு ஹரீஷ் தானே சொன்னீங்க நேம்?
ஆமா சார்.
அஹ் உங்க சைல்டு பாத்தீங்கன்னா is actually scoring well also, right? So which means subject wise வந்து அவர் நல்லா ப்ரிப்பேர் பண்றாரு, everything is good. But over that மேக்ஸ்னா மட்டும் ஒரு ஒரு ஃபியரோ இல்ல நம்ம நல்லா பண்ண மாட்டோமோ அப்படின்ற ஒரு ஒரு பிலீஃப்னு சொல்லுவோம் நாங்க, பிலீஃபோ அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துட்டே இருக்கு. ஸோ அதனால தான் வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடணும் அஹ், அப்படின்னு நினைக்கிறாரு. சம்டைம்ஸ் இது கூட ஈவன் ரிசல்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணலாம், ரைட்? ஸோ நாங்க என்ன சொல்றதுன்னா, ஒரு ஒரு எக்ஸாம்னு அப்ரோச் பண்ணோம்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மைண்ட் செட்டை பொறுத்து தான், பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அவங்க போடுற எஃபர்ட்ஸோட ரிசல்ட். ஏன்னா எக்ஸாமே வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் மாதிரி தான், எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் தான். ஸோ மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். அது தவிர அவர் மேக்ஸ் பத்தி என்ன நினைக்கிறாரு? மேக்ஸ் ரொம்ப கஷ்டமா, இல்ல நமக்கு வராதா, இல்ல சப்ஜெக்ட் வந்து புரிஞ்சுக்கிறது கஷ்டமா, என்ன நினைக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்து மாறணும், ரைட்? அண்ட் அது மாறிச்சுனாலே நிறைய இதுக்கு அவரால் அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே சார்.
Or or maybe with less stress இதை அச்சீவ் பண்ண முடியும்.
Okay sir.
அதானே நீங்க கேக்குறது? எப்படி இருந்தாலும் I think is doing well.
ஆமா sir. இப்போ அந்த எயிட்டி பர்சன்ட் என் பையன் எப்படி சார் அச்சீவ் பண்றது? நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது என் பையன் டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் தான் எஃபர்ட் போடுறான் சார்.
சரி,
எயிட்டி பர்சன்ட் எப்படி சார் நான் அவனை போட வைக்கிறது?
இது வந்து எஃபர்ட்ஸ்ன்னு சொல்லணும் மேடம். எஃபர்ட்ஸ் வந்து டெஃபினட்டா மெனி ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் நம்ம பப்ளிக் எக்ஸாம்னு வந்துட்டாலே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய எஃபர்ட்ஸ் போடுறாங்க, இல்ல ஸ்கூல்லயும் நிறைய எஃபர்ட்ஸ் போடுறாங்க, டியூஷன்ஸ் போறாங்க, ஆல் those things. நான் சொல்றது வந்து மைண்டை பொறுத்து, அதுக்கு வந்து எஃபர்ட்னு இல்லை, இது வந்து ஒரு மைண்ட்ல ஒரு சேஞ்ச் தான். சே ஃபார் எக்ஸாம்பிள், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. Whether they have a structured time, இல்ல ஒரு கோல் செட்டிங் பண்ணியிருக்காங்களா, இந்தந்த சப்ஜெக்ட்ல இவ்வளவு நான் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கோல் செட் பண்ணியிருக்காங்களா, அது அது வந்து ஆல்வேஸ் அ கொஷின். அதை தவிர அவங்க ஒரு எக்ஸாம்னாலே நிறைய பேருக்கு ஒரு ஃபியரோ ஒரு ஒரு ஆங்ஸைட்டியோ அதுதானே ஒழிய எக்ஸாம்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டோ ஒரு லைக்கிங்கோ வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடையாது. ஸோ இப்போ அந்த எமோஷன் சேஞ்ச் ஆச்சுன்னா ஆஹ் அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப குறைஞ்சிரும். அதுதான் இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா I love exams அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டா அது ஈவன் தமிழ்ல கூட அந்த கோர்ஸ் இருக்கு. ஸோ I love எக்ஸாம்ஸ்னு அது ப்ரைமர்லி வந்து போர்டு எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Because அதுல வந்து அஹ், என்ன சப்ஜெக்ட் படிக்கணும், எப்படி படிக்கணும் அதெல்லாம் வந்து சொல்ல, ஏன்னா அதெல்லாம் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருவாங்க. I mean what to study, how to study, அது வந்து school. What to study is என்ன என்ன படிக்கணும், how to study is எப்படி படிக்கணும், அது ஸ்கூலோட வேலை, டியூஷன் சென்டர்ஸோட வேலை. பட் why to ஸ்டடின்னு இருக்கு இல்லையா, ஆர் then that approach, எதனால நம்ம படிக்கணும், ஸோ என்ன மைண்ட் செட்ல நம்ம இருக்கோம், அதெல்லாம் தான் வந்து அந்த கோர்ஸ்ல வந்து நாங்க டீல் பண்றோம். ஸோ அது if he goes through that course, I think அது ஒரு பெரிய சொல்யூஷனா இருக்கும் மேடம்.
ஓகே சார், நான் என்னோட பையன் கிட்ட பேசிட்டு உடனடியா நான் அவனை அந்த கோர்ஸ்க்கு புக் பண்ண சொல்றேன் சார்.
கட்டாயமா நீங்க அவர் கோ த்ரூ பண்ணட்டும் அந்த கோர்ஸை. So definitely there'll be better result.
இந்த கோர்ஸ் தமிழ்ல இருக்கா சார்?
ஆ தமிழ்ல இருக்கு, அதான் நான் சொன்னேன். இங்கிலீஷ்லயும் இருக்கு, ஆஹ் தமிழ் லாங்குவேஜ்லயும் அந்த கோர்ஸ் is available. So அதனால தமிழ்லயும் ஆக்சஸ் பண்ணி பார்க்கலாம்.
Okay sir. Okay sir, thank you so much sir.
ம் Okay madam, thank you, thank you.
Thank you so much.